அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ராகு திசை அப்படிங்கிறத இந்த ராகு திசை வந்தாலே வந்து என்ன சொன்னோம்னா எல்லா மனிதனுக்குமே ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும். ராகு திசை ஒரு பயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாக ராகு வந்து லக்கணத்திற்கு 3, 6, 10, 11 இருந்து நடத்தினால் அந்த நபர் வந்து கண்டிப்பாக சேமமாக இருப்பார். சேமமாகத்தான் இருப்பார், சேமம் இல்லாமல் இருக்க மாட்டார். இதை தவிர்த்து வந்து எந்த இடத்துல ராகு இருந்து திசை நடத்தினாலும் மனிதன் வந்து கவனமாக தான் இருக்கும், கவனமாக தான் இருக்கும். இப்ப இந்த ராகுவை வந்து நாம் வந்து போகக்காரன், ஆமா உண்மையாக அவர் போகக்காரனா அப்படின்னா 100% வந்து அவர் போகக்காரன் தான். அதாவது வந்து ராகு என்று சொன்னால், போகம் என்று சொன்னால் உணவு, உணவுலையும் நல்ல சாப்பாடு, நட்புலையும் ஸ்ட்ராங்கான நட்பு, அதற்கடுத்து காமத்திலையும் வந்து என்ன சொன்னா தீரா காமம் தான். ஆசையில எதது வந்து என்ன சொல்றான்னா வந்து மனிதனை அழிக்கக்கூடியதோ, ஆசையில எதது மனிதனை அழிக்கக்கூடியதோ அந்த ஆசைகளை எல்லாம் பட்டு ஸ்பீடு பிரேக் இல்லாத ஒரு வண்டி மாதிரி போய் கடைசியில் எங்கேயாச்சும் முட்டி விட்டுட்டு என்ன செய்வார்னா அவர் ஓடி போயிடுவாரு, நாம மாட்டிக்கிடும், நான் உறுதியாக மாட்டிக்கிடுவோம். அப்ப இதை நீங்க எப்படி தெளிவா சொல்றீங்கன்னா, இப்ப நம்ம ஜாதகத்துல ராகு இருக்கும் இல்லையா, எட்டாம் இடத்து ராகு, எட்டாம் இடத்து ராகு நான்லாம் வெக்கம் இல்லாம சொல்லுவேன். என்ன காரணம், நமக்கு இறைவன் தானே படிச்சேன். நம்ம ராகுவை கொண்டு போய் என்ன சொன்னா 3ஆம் இடத்துல போட முடியுமா, 6ஆம் இடத்துல போட முடியுமா, 10ஆம் இடத்துல போட முடியுமா? முடியாது. அப்ப நம்ம ஜாதகத்துல வந்து என்னுடைய ஜாதகத்துல 8ஆம் இடத்தில் ராகு எப்படி இருக்கும்னு பாருங்க. அப்ப இளமை காலத்தை கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. என்னுடைய படிப்பை கெடுத்தவனே ராகு தான்.
ஒரு திசையின் வந்து கடைசி ஒரு 7 மாசம்தான் செவ்வாய், வெறும் 7 மாசம். 18 ஆண்டுகள் வந்து அந்த ராகு திசை. அவன் செய்யாத சேட்டைகளை எல்லாம் அந்த இளமை பருவம் என்று சொல்லக்கூடிய பிஞ்சு 18 வயசு வரைக்கும் என்ன பெருசா தெரியும். இப்ப இருக்கிற வயது பக்குவத்திற்கும் அப்ப இருக்கிற வயது பக்குவத்திற்கும் ஒரு வாழ்க்கையில் வந்து எங்கேயோ போக வேண்டிய நபரை வந்து என்ன செஞ்சிட்டான்னா, எங்கே நான் வந்து ஒரு நான் இந்த தொப்பி போட்டிருக்கிறதுக்கு நான் இதே துறைக்குள்ள போனேன். ஆனால் நான் பெரிய லெவலுக்கு போகணும்னு நினைச்சேன், பெரிய லெவலுக்கு போகணும்னு நினைச்சேன். ஆனால் வந்து அதை கெடுத்தவனே அவன் தான். ஆனால் ஏதாவது ஒரு 28 வருஷம் வேலை பார்த்து வந்து நல்லபடியாக ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டேன். அது நல்லபடியாக வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு தான் வந்தேன். ஏன்னா அவன் கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ண விட மாட்டான். அப்ப இந்த ராகு வந்து என்ன சொல்றான்னா, ஒரு விதத்தில் இவரை எப்படி பண்படுத்தி கொண்டு போகணுங்கிற நினைப்பு வந்து மனிதனுக்கு வரணும். ஆனால் வருமா அப்படின்னா வராது. அப்ப வராது அப்படின்னு சொல்லி வரும்போது ராகு திசை ஓடிக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரிதான், அல்லது ராகுவோடைய சாரம் வாங்கி திசை நடத்தினாலும் சரிதான். ஒண்ணு ராகு திசை நடக்கிறது, ராகுவோடைய சாரம் வாங்கி திசை நடத்தினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அடி உண்டு. ஏதாவது ஒரு விதத்துல அடி வந்து கண்டிப்பா கொடுத்துருவான், அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஏன்னா ராகுவோடைய ஒரு மைனஸான விஷயம் என்னன்னா, அவனுக்கு சந்திர தோஷம் உண்டு. அதனாலதான் புடிச்சிட்டு போய் எங்க போய் நிக்கானுங்க. சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் போய் வந்து பிடிக்கிறதுக்கு காரணமே அது சயின்டிபிக்கா வந்து ஒரு நிழல் உள்ள வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து சயின்டிபிக்கா என்ன வேணாலும் பண்ணிக்கிடுங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த ராகுவுக்கு எப்பயுமே சந்திர தோஷம் உண்டு. ராகுவுக்கு வந்து சந்திர தோஷம்தான், அதுல மாற்றமே கிடையாது. இந்த ராகுவோடைய திசை ஓடும்போது தாய்க்கு கர்மம் பண்ணுவான். ராகுவோடைய திசை ஓடும்போது என்ன பண்ணுவான்? தாய்க்கு கர்மம். தாய் நிம்மதியா இருக்க மாட்டா. எந்த ராகுவோடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த வீட்டுல வந்து ஒரு பதட்டம் எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். எப்போ என்ன வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களை பாருங்க, திருவாதிரை சுவாதி சதயத்துல போய் பாருங்க, எப்பயுமே ஒரு டென்ஷன்ல இருப்பாங்க. ஏன்னா அவர்களை இந்த ராகுவை வந்து என்ன சொன்னா மோசமான நிலைமைக்கு கொண்டு போறவன் சந்திரன் தான்.
ராகுவை மோசமான நிலைக்கு கொண்டு போறவன் சந்திரன் தான். அதே சமயத்தில் கேதுவை மோசமான நிலைக்கு கொண்டு போற யார் தெரியுமா? சனீஸ்வர பகவான். நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க கேதுவை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண சனிகிட்ட போய் உங்களை ஒப்படைக்கணும். ஏன்னா சனிகிட்ட போய் நம்ம ஒருத்தர் வந்து ஒப்படைக்கப்பட்டோம் என்று சொன்னால் சனிக்கு உண்டான ஒரு தன்மையை நம்ம எடுக்கணும். ஏன்னா நம்ம எடுக்க மாட்டோம். அப்ப கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை சபட்டி எடுக்கிறது யாருன்னா சனிதான். ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை வந்து என்ன பிறந்தவர்களையோ அல்லது ராகு தசை ஓடுகின்றவர்களையோ சபால பிடிச்சு மாற்றுறது யாருன்னா சந்திரன் தான். அப்ப நீங்கள் வந்து என்ன சொன்னான்னு இந்த ராகு திசையை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். மெயினா தானே சப்ஜெக்ட் அதானே. ராகு தசை ஓட ஆரம்பிச்சிருச்சு, இல்லை ராகுவுடைய சாரத்திலிருந்து திசை ஓடினாலும் அது ராகு தசை தான். அப்ப நாம் என்ன செய்யணும் அப்படின்னா சந்திர தரிசனம் அடிக்கடி பண்ணணும். சந்திரன் ராகுவுடைய சாரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் பாருங்க, அங்க சந்திரன் வந்து உங்களுக்கு எடுத்துருவான். ஏன்னா ராகுவுடைய சாரத்தில் வந்து நீங்க உங்களுடைய திசை நாயகன் நின்றால் கண்டிப்பா அவன் செய்ய வேண்டிய வேலையை அவன் செய்வான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஆயுதங்கள் எப்பயுமே ஜோதிடத்தில் வந்து ஒவ்வொருத்தரையும் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஆயுதம் கொடுத்துருக்கான். சந்திர தசை ராகு தசை ஓடுகிறதா, யார் சாரத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அது ரெண்டாவது அப்பாற்பட்டது. ராகு தசை ஓடுகிறதா, அடிக்கடி கடல் மார்க்கத்துக்கு செல்லுங்கள். ராகு தசை யாருக்கு ஓடுனாலும் அடிக்கடி கடல் மார்க்கத்துக்கு செல்லுங்கள். அப்ப கடல் மார்க்கத்துக்கு சென்று கடல்ல நல்லா குளிக்கணும். முதல் நாள் நைட்டு தங்கணும். முதல் நாள் நைட்டு தங்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தங்கணும், திங்கக்கிழமை வந்து கடல்ல குளிக்கணும். இப்படி இந்த ராகு தசை 18 ஆண்டுகள் ஓடும்போது நீங்கள் செய்ய வேண்டியது கடல் மார்க்கத்தில் உள்ள ஒவ்வொரு கடலா போங்க. ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க, ஒரு முத மாசம் கன்னியாகுமரி போயாச்சு, அதுக்கடுத்த மாசம் திருச்செந்தூர், அதுக்கடுத்த மாசம் ராமேஸ்வரம். ஏன்னா இதுதான் நமக்கு ஸ்தலங்களோடு சேர்ந்திருக்கிற கடல். ஸ்தலங்களோடு சேர்ந்திருக்கிற இந்த கடல்ல வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் குளித்து வர வர இந்த டிப்ரெஷன் மைண்ட் வந்து கண்டிப்பாக குறையும். டிப்ரெஷன் மைண்ட் வந்து குறையும். அப்ப அந்த டிப்ரெஷன் மைண்ட் குறையும் அப்படின்னு சொல்லி வரும்போது இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒண்ணு, நாம ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். கடலில் குளிக்கும் போது உங்களுடைய கர்மா குறையும்.
கடலில் குளிக்கும் போது உங்களுடைய கர்மா குறையும். உண்மையாகவே நான் சொல்றேன் வந்து என்ன சொல்றேன்னா, 108 நாளைக்கு ஒருக்க, ஒரு 3.5 மாசத்துக்கு ஒருக்க, 4 மாசத்துக்கு ஒருக்க, வருடத்தில் 3 முறை கடல்ல குளிங்க. தயவு செய்து ஃபேமிலியோட குளிங்க. அது உங்களுடைய குழந்தைகளுடைய உள்கட்டமைப்பில் இருக்கிற நெகட்டிவை எடுத்து விட்டுரும். ஒரு தடவை கன்னியாகுமரி போய் ரூம் போடுங்க, ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து ரூம் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தங்குங்க, திங்கக்கிழமை நல்லா குளிச்சுட்டு ஒரு நாள் லீவ் போட்டு தான் ஆகணும். போட்டுட்டு கன்னியாகுமரி பகவதி தாயை வழிபாடு பண்ணிட்டு விவேகானந்தர் ராக்கெல்லாம் பார்த்துட்டு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. 4 மாசம், 4 மாசத்துக்கு இருக்கு. 4 மாசம் முடிஞ்ச உடனே திருச்செந்தூர் ப்ரோக்ராம் போடுங்க. திருச்செந்தூர்ல வந்து என்ன சொல்றான்னா, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தங்கணும், திங்கக்கிழமை காலையில் கடல்ல குளிச்சுட்டு தரிசனம் பண்ணுங்க, பெரிய மாற்றங்கள் வரும். அதுக்கடுத்து கன்னியாகுமரி, எங்க ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தங்க, திங்கக்கிழமை கடல்ல குளிச்சுட்டு 22 தீர்த்தத்தில் குளிச்சுட்டு ராமநாத சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு மனிதன் ராகுவுடைய சாரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால், ராகுவுடைய சாரத்தில் வந்து கிரகம் இருந்தால் அவனை உயரத்திற்கு கொண்டு வந்து படக்குன்னு கீழே வந்து கொடுத்து கெடுத்து போடுவான், கொடுத்து கெடுத்து போடுவான். அப்ப கொடுத்து கெடுத்து போடுவான் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்? இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி சந்திரனிடம் மட்டுமே உண்டு. எவனுக்கு அடங்க மாட்டான்லாம் நீங்க நினைக்காதீங்க, அதெல்லாம் அடங்கி ஒடுங்கிடுவாங்க, அடங்கி ஒடுங்கிடுவாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. எந்த ஒரு மனிதன் காலையில் எந்திரிச்ச உடனே உங்க பாத்ரூம்ல ஒரு பாட்டிலில் நல்லா உப்பு நிறைய போட்டு தண்ணியை நல்லா வந்து வச்சிருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே எந்திரிச்சு போன உடனே முதல்ல வாயை கொப்பளிக்கிறது உப்பு தண்ணியில கொப்பளிங்க. அன்றைய கர்மா போகும், அன்றைய கர்மா போகும். இது நான் அந்த கொரோனா காலம் வந்த காலத்திலிருந்து 2020 நினைக்கிறேன், டெய்லி உப்பு போட்டு கொப்பளிப்பேன், டெய்லி உப்பு போட்டு கொப்பளிப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பல்லுல பிரச்சனை இருக்கு, அதனால என்ன செய்வேன், உப்பு போட்டு கொப்பளிப்பேன். அது அங்கே இருக்கும். நம்ம பாத்ரூம் போகிற நேரம்னா நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு கொப்பளிச்சு நீட் பண்ணி வர வர ராகு உங்களுக்கு வைரஸ் என்பது யாரு? ராகு. அப்ப ஏன் ஒரு உப்பு போட்டு கொப்பளிக்க அவனுக்கு நோய் வராது. இது சோம்பேறித்தனமான ஒன்று தான், இல்லைன்னு சொல்லலை. இது சோம்பேறித்தனமா? மனிதன் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கணும். இந்த 5 வருஷமா வந்து 6 வருஷமா ஒரு பல்லு பிரச்சனையே இருக்குது. ஆனால் அந்த உப்பு போட்டு கொப்பளிக்கும் போது டாக்டரிடம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. விழுந்தா தானா விழுகுது, இல்லைன்னா அது பாட்டுக்கு இருக்குது அப்படின்னு இருக்கும். ஏன்னா அந்த பக்கத்துல மட்டும் மெல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம இடது பக்கம் தானே மென்று சாப்பிடணும், வலது பக்கம் மென்ன வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப மனித வாழ்க்கையில் வந்து உப்பு தண்ணீருக்கு ராகு பயப்படுவான்.
கண்டிப்பா பயப்படும். ஆனா மாற்றம்லாம் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு மனிதனுக்கு தண்ணீரில் இருக்கின்ற பாம்புக்கு விஷம் அதிகமா கிடையாது. தண்ணீரில் இருக்கிற பாம்புக்கு விஷம் அதிகம் கிடையாது. அது சார பாம்பு அப்படிம்பா, அது தண்ணி பாம்பு தானடா அப்படிம்பா. நிலத்துல இருக்கு பார்த்தீங்களா, நிலத்துல இருக்கிற பாம்புக்கு தான் வந்து விஷம், பயங்கரமான விஷங்கள் உண்டு. அப்ப அதுல நல்ல பாம்புக்கு ரொம்ப வந்து விஷங்கள் உண்டு. அதுல நம்ம கவனமா இருக்கணும். அப்ப ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் உண்மையாகவே ராகு திசையுடைய நோக்கம் என்பது உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு இன்பத்தை கொடுப்பான். அது நல்ல இன்பமாக இருக்கலாம் அல்லது கெட்ட இன்பமாக இருக்கலாம். அவன் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து. அவன் சுயசாரம் வாங்கி யாருக்கு நடத்துறானா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேரா தான் இருக்கும். அப்படி ஏதாவது இருந்தால் ஒரு 10% இருக்கான். ஆனால் 90% என்ன சொன்னான்னா வெவ்வேறு நட்சத்திரங்களில் இருந்துதான் நடத்தப்படும். நடத்தப்படும் போது அந்த கிரக காரத்துவத்தை இவன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவான். எந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான எல்லா விதமான ஆயுதங்களை இவர் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவார். கொண்டு வந்து இவருடைய இச்சையை, இந்த ராகுவோடைய இச்சையை அந்த நட்சத்திர கிரகம் இருக்கு இல்லையா, அதை வச்சு அனுபவிக்க வைப்பார். சூப்பரா அனுபவிக்க வைப்பார். அதுல மாற்றமெல்லாம் கிடையாது. அவர் என்ன தேவையோ அதை அனுபவிக்காம உங்களை விட மாட்டார். அவருக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து உடல் சுகம் ரொம்ப தேவையானது, லக்ஸுரிஸ் ரொம்ப தேவையானது, நல்ல வாய்க்கு ருசியா உணவு சாப்பிடுவது ரொம்ப சுகமானது. ரெண்டாவது என்ன சொல்றான்னா வந்து இது இருக்கு இல்லையா, அது என்னது, போகம். போகம் என்று சொல்லக்கூடிய மது, மாமிசம், மங்கை, இத்தனை இந்த நபர் வந்து இந்த ராகு வந்து என்ன செய்வான்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லெவலுக்குள்ள போவான். ரெண்டாவது பேராசையை தூண்டி விடும். பேராசைன்னு எப்படி பண ஆசையை தூண்டி விடுறது. அப்ப என்ன செய்யறது, பேராசை எப்படி வரும்? அந்த ஷேர் மார்க்கெட். அதற்கடுத்து என்ன சொல்றேன், ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அத்தனை விஷயத்தையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து தூண்டி விடுவான். தூண்டி விட்டு என்ன சொன்னா முதல்ல 4-5 விஷயங்களை வந்து என்ன செய்வான், கொண்டாந்து கொடுப்பான். கொடுத்துட்டு என்ன சொன்னான், மொத்தமும் பிடுங்கிட்டு உங்களை கடனாளி ஆக்கி விட்டுருவான், கடனாளி ஆக்கி விட்டுருவான். இதுல சனி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுடைய கவனம் ரொம்ப திண்டாட்டம். சனியை வந்து நடுங்க நடுங்க அடிக்கக்கூடிய ஒரே ஆள் ராகு தான்.
இவன் சந்திரன்ட்ட போய் மாட்டிடுவான். சந்திரன் வந்து என்ன சொல்ல விடாது. எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் சந்திரனுக்கு இவன் மடங்கித்தாகணும் ராகு. அதே மாதிரி கேது வந்து சனிக்குத்தான் அடங்கி ஆகணும், அடக்கிடுவாங்க. ஆனால் சனியை கெடுப்பவன் ராகு. சனியை ராகு கெடுத்துருவான். சனி அமைப்புல பிறந்தவன், சனி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க பாருங்க, பேராசையில பெருநஷ்டப்பட்டு எந்த நஷ்டம் வந்து உள்ளதும் போச்சு நொல்லக்கண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பான். அதனால ராகு திசை என்பது ஒரு சுகம் கிடைக்கும், கிடைக்காத சுகமெல்லாம் கிடைக்கும். ஆனால் முடிவுரை என்பது என்ன செய்யும் அப்படின்னா கொடுத்து கெடுத்து விடுவான். அதனால ராகு திசை வந்து விட்டால் உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு ராகு திசை இளமையில் வந்தால் உஷாராக இருக்கணும். என்ன செய்வான்? லவ்ல மாட்டி விட்டுருவான். உறுதியா லவ்ல மாட்டி விட்டுருவான். ஆமா, 9ஆம் இடத்துல ராகு இருக்கட்டும், மாட்டி விட்டுருவான், மாட்டி விட்டுருவான். அதெல்லாம் அவனுடைய அபிலாசைகளை வந்து ராகு தீர்ப்பதற்காகத்தான் வந்தான். அதை நீங்கள் யாரும் மாற்றிக்கொள்ளலாம் முடியாது. ஆனால் நீங்க என்ன சொல்றேன்னா, எல்லா மனிதனுமே இகலோக இன்பங்களை அனுபவிக்கட்டும், அதை வேண்டாம் என்று சொல்லலை. அது நரக வேதனைக்கு பின்னாடி போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா எனக்கு 8ல ராகு என்னென்ன கொடுமைப்படுத்தியிருப்பான், இப்ப வரைக்கும் என்னென்ன கொடுமைப்படுத்துவான்னு பார்த்துடுங்க. என்ன ஒண்ணு, அவன் சந்திரனுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டான். இந்த சந்திரன் என்ன சொல்றான்னா, என்ன செய்வான்னா, ஏன்னா சந்திரனுக்கு இவன் கட்டுப்பட்டவன் தான், இவனால ஒண்ணும் பண்ண முடியாது. சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு இவன் கட்டுப்பட்டவன் தான், ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா சந்திரன் உச்சமாகிற இடத்துல இவன் நீசம். சந்திரன் ரிஷபத்துல உச்சம், அங்க ராகு நீசம் தான். அது யாரும் புதுமையாக நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், பழமையாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு யாரு சொன்னாலும் அதை ஏத்துக்கிடவே முடியாது. ராகு நீசம் என்பது ரிஷபத்துலதான், அங்க சந்திரன் உச்சம். அப்ப ராகுவும் கேதுவும் உச்சமாகிற இடத்துல சந்திரன் நீசம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த ராகு பகவான் திசை நடந்தது என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக கடல் மார்க்கத்துக்கு போய் அதிகமாக 4 மாசத்துக்கு ஒருக்க குளிச்சு நீட் பண்ணி நல்லபடியாக அங்க இருக்கிற தெய்வங்களை கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை என்பது என்னன்னா அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டுறாதீங்க. ராகு திசை என்பது 18 வருஷம். அந்த 18 வருஷமாக அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு கடனாளி ஆகியோ நிம்மதி இல்லாமல் போயோ ஏதாவது ஒன்று வந்துடும். அப்போ நம்ம இதை எப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவது அப்படின்னா, ஒன்லி கடல் மார்க்கத்தில் போய் அங்கே இருக்கிற தெய்வங்களை வந்து நம்ம வந்து முத நாள் நைட்டு தங்கிட்டு திங்கட்கிழமை காலையில் நல்லா கடலில் குளிச்சுட்டு தெய்வ தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது உங்களுடைய ராகுவுடைய அந்த சில வேலைகளை வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த உப்பு தண்ணீர் வந்து குறைக்கும். சாஸ்திரத்தில் அந்த உப்பு தண்ணீர் வந்து கண்டிப்பாக குறைக்கும், அதில் மாற்றம் கிடையாது. அதே சமயத்தில் வந்து ராகு திசை ஓடும்போது ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துபவர்கள் நாகர்கோவில் போயிட்டு வாங்க. பழம்பெருமையான கோயில், நான் போயிருக்கேன். ஒரு பிரச்சனைக்காக போய் ஆனால் சக்சஸ் பண்ணேன். ஆமாம், அந்த வேகத்தை வந்து என்ன சொன்ன குறைச்சது. வேகத்தை வந்து ஒரு சிக்கலான பிரச்சனை, வேற வழி இல்லை, அங்கே போய்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது கரெக்டாக போனேன், அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை. ஆனால் முடிவுரை என்பது சந்தோஷமாக இருந்தது. அப்ப ராகு தசை நடப்பவர்கள், ராகுவுடைய நட்சத்திரத்திலிருந்து திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் நாகர்கோயில் நாகராஜா கோயில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களும் சங்கடங்களும் தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். அதே சமயத்தில் ராகு தசை ஓடும் போது பேராசைப்படாது. ஏன்னா பேராசைக்காரனை வந்து நம்ம தலைமையில உட்காந்துட்டு அவன் பேராசைப்பட வைப்பான். நாங்கெல்லாம் எப்படி மீண்டு வந்தோம் அப்படின்னா லிமிட்டட் தான். ஏன்னா அவர் இளமையை வந்து ஒரு விதத்துல வந்து நம்மளுடைய கல்வியை கெடுத்தாரு. ஆனால் ஒரு ஸ்டேஜ் ஜோதிடம் படித்த பிறகு ராகுனா இப்படித்தான். அப்ப லிமிட்டட் தான். 4 இட்லினா 4 இட்லி தான், 5 இட்லிக்கு போலாம் போறது கிடையாது. 4 இட்லியை 3 இட்லியை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்தாச்சுன்னா ராகுவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு எப்பயுமே கேதுவை கைப்பிடிச்சிருங்க. கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு கேது வந்து சிடுமூஞ்சி எப்பயுமே வந்து என்ன சொன்னா அனுபவிக்க விட மாட்டான். அப்ப காளியை போய் பிடிங்க. கேது திசை ஓடுகின்றவர்கள் காளியை போய் வழிபட்டால் கேது திசையில் வருகின்ற இன்னல்கள் வராது. ராகு திசை ஓடுகின்றவர்கள் கேதுவுடைய காரகத்துவமான விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணி கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வேகமாக போற வண்டியை வந்து கொஞ்சம் லிமிட்டடா குறைக்க வைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்ப ராகு தசை என்பது பாதகம்தான் செய்யும், கவனமாக இருக்கணும். அப்ப ராகு திசை ஓடும்போது அம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணலாம். இதற்கு ஒரே தீர்வு என்ன சொன்னா கன்னியாகுமரி பகவதி அம்மன் தான். அழகா போய் கும்பிடுங்க, அப்படி அற்புதமா இருக்கும். அதை பார்த்தாலே ராகு வந்து என்ன செய்வாருன்னா கொஞ்சம் பம்மிடுவார், அது உறுதி. ஏன்னா அம்மா அந்த ராகுவுடைய கொட்டத்தை அடக்கக்கூடியது கரெக்டாக சந்திரனுடைய நட்சத்திரங்கள் தான் அங்கே சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான். அப்போ அம்மனில் சிறந்தது கன்னியாகுமரி பகவதி அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் போய் நான் சில விஷயங்களை காரியம் சாதிப்பதற்காக போகும்போது ஒரு வலுவான வெற்றியை வந்து அடைவதற்குண்டான வழியெல்லாம் செஞ்சிச்சு. அதனால் ராகு திசை என்பது சந்தோஷத்தை கொடுத்து சங்கடத்தை கொடுக்கக்கூடியது. நாம் கவனமாக இருந்து கடலில் குளித்து அம்மன் வழிபாடு பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சங்கடங்களில் இருந்து தவிர்த்து கொள்ளலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.